எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உள்ளாடை அணிவதில் நமக்கே தெரியாமல் நாம் செய்யும் ஒரு 8 தவறுகள் தான். எதில் தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டுமோ இல்லையோ, சுகாதாரம் சார்ந்த விஷயங்களை நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கணும். உள்ளாடை அணிவதில் என்ன பெரிதாக நாம் தவறு செஞ்சிடறோம் அப்படின்னு பலரும் எண்ணலாம். நமக்கு தெரியாமலே நம்ம செய்வோம், சரிங்களா? அதில் முதல் தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம விளையாடும் போது குழந்தைங்க ஒரு நாளில் வேலையை அல்லது விளையாடியதன் காரணமாக ரொம்ப ஸ்வெட்டாக இருக்கும், வியர்த்திருக்கும். நேரம் தாழ்த்தாம உடனே உள்ளாடையை அகற்றுறது ரொம்ப நல்லது, ஓகேவா? அதற்கு அடுத்ததா இரண்டாவது தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்லிம் வியர் அல்லது ஷேப் வியர் எனப்படும் உள்ளாடை வகையை பெண்கள் அணியும் பழக்கம் வச்சிருக்காங்க. இது உடல் வடிவை அழகா காட்ட பயன்படுத்துறாங்க. இதனால ரத்த ஓட்ட தடைப்படும், சுவாச கோளாறு உண்டாகும், இதுல நிறைய ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படும், சரிங்களா? இதை அடிக்கடி அணியாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததா மூணாவது என்னன்னு சொன்னாக்கா, உள்ளாடை அணியாமல் நாள் முழுவதும் இருப்பது ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வுகள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்ததா நான்காவது தவறு என்னன்னு பார்த்தோம்னா, அதே போல இரவு வேளைகளை நைட்டு தூங்கும் போது உள்ளாடை இல்லாம உறங்குவது ஆரோக்கியமானது அப்படின்னு சில ஆய்வு முடிவுகள்ல தகவல் வெளியாயிருக்கு. ஐந்தாவது என்னன்னு பார்த்தோம்னா, வீட்டென நினைத்து பலரும் அவர்களுக்கு ஒவ்வாத சிறிய அளவிலான உள்ளாடை அணியும் பழக்கம் கொண்டிருக்காங்க. இதனாலதான் அந்தரங்க பகுதியில அரிப்பும் சரும தொற்றும் அதிகமா உண்டாகுது. ஆறாவது தவறு என்னன்னு பார்த்தோம்னா, தாங்ஸ் எனும் உள்ளாடை வகைதான் பெண்களுக்கு அதிக அளவில் ஈஸ்ட் மற்றும் பாக்டீரியா இன்ஃபெக்ஷனை உண்டாக்கும் காரணியா இருக்குது அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால இந்த தாங்ஸ் என்னும் உள்ளாடை அணிகிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏழாவது தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிந்தட்டிக் மற்றும் சில்க் வகையிலான உள்ளாடை உடுத்துவது பிறப்புறுப்பு பகுதியை அசௌகரியமாக உணர செய்யுமாமா. எட்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதே போல உள்ளாடைகளை அதிக டிடர்ஜென்ட் பயன்படுத்தியோ மிகவும் சூடான நீரிலோ துவைக்க கூடாது, ஓகேவா? அதே மாதிரி உள்ளாடைகளை நல்லா துவைச்சு வெயில்ல காய போடணும், ஓகேவா? இந்த மெசேஜ் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.